இந்திய அரசியலமைப்பின் Article 48 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். கால்நடைகளின் பாதுகாப்பும் வேளாண்மையின் மேம்பாடும். Article 48இன் படி அரசு பின்வரும் பணிகளை செய்ய வேண்டும். வேளாண்மை மற்றும் கால்நடை பராமரிப்பு. அரசு விவசாயம் மற்றும் கால்நடைகளை அதிநவீன அறிவியல் முறையில் மேம்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். மாடுகள் மற்றும் பிற பண்ணை உயிர்களின் இனங்களை மேம்படுத்துதல். சிறந்த இனங்களை வளர்க்க அரசு உதவ வேண்டும். பாலூட்டும் மாடுகள் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படும் கால்நடைகளை கொல்வதை தடை செய்தல். குறிப்பாக மாடு, கன்று, பாலூட்டும் மாடு, உழவுக்கு உதவும் மாடு போன்றவற்றை கொல்வதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதாரணம், நாட்டு மாடு இன மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் அழிந்து வரும் நாட்டு ரக மாடுகளை பாதுகாக்க அரசு முயற்சி செய்வது. அரசு இயற்கை வழி வேளாண்மையை ஊக்குவிக்க முயற்சி செய்வது. இறுதியாக, Article 48 என்பது விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ச்சியை அறிவியல் அடிப்படையில் மேம்படுத்தவும், மேலும் கால்நடைகள் பாதுகாப்புக்கு அரசு வழிவகை செய்ய கடமைப்பட்டுள்ளது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.